Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இது ஒரு மாதிரி சீப்பு சீப்பாக இருக்குது, ஒரு ஒரு மாதிரி எல்லோ கலரில் இலை இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதை மேக்ஸிமம் நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்க அப்படின்னா ரோட்டோரத்துலேயும் வயலோரத்துலேயும் பார்த்துருப்போம். அதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி வந்து பாட்டி தாத்தாலாம் அந்த சீ சீப்பு காய் மாதிரி இது இரு இருக்கு இல்லையா, இதை பிடுங்கி நமக்கு அப்படியே தலையில் கூட அப்படியே இது போட்டு காமிச்சிருப்பாங்க, சீப்பி கா சீவி காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். அண்ட் இதில் வந்து நமக்கு பூ வந்து நான் உங்களுக்கு பிக்கில் போடுறேன், இப்போ வாடி இருக்குது. அதனால நான் அந்த பூவை வந்து நம்ம எடுத்து தேன் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். வேறு ஒன்றும் இல்லைங்க, துத்தி இலை தாங்க நம்ம பார்க்குறோம். இது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ மகத்துவமானது. இதை வந்து இப்படி பறித்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இதோட பெனிஃபிட்டை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு டிஃப்ரெண்ட்டையும் காமிக்கிறேன். இப்போது இந்த இலைக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? இதோட பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி தான் இதோட பூ இருக்கும். இதுவும் துத்தின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த துத்தியை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த துத்தி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுதான் மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ள துத்தி. இலை வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். இதை யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பூ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நமக்கு இதோட பூ வந்து உங்களுக்கு நான் பிக்கில் போடுறேன். இந்த இலை தான் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த பூவோட காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுற காய் பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். மாற்றி இந்த இலையோ இந்த காயோ எதுவுமே எடுத்துடாதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா இதில் பாய்சன் இருக்குது, இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அதனால நம்ம இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தெரியாமல் நிறைய பேர் துத்தின்னா சரி ஓகே அதுவும் துத்தி தானே அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்காண்டி தான் உங்களுக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு பயன்களாக நம்ம பார்த்துடலாம். இந்த துத்தி இலையை வந்து நம்ம கீரையாகவும் பயன்படுத்தலாம். சும்மா பருப்போட சேர்த்து அப்படியே வதக்கியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெங்காயம் போட்டுட்டு வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து தேங்காய் துருவி போடுவோம்ல, அந்த மாதிரியும் சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் இது ரொம்ப இம்பார்ட்டானது வந்து ரொம்ப ஆயில் சேர்க்காம அந்த அதாவது நோயாளிங்களுக்கு, நான் இப்போ சொல்ல போகிற நோயாளிங்களுக்கு வந்து ரொம்ப ஆயில் சேர்க்காம பார்த்து சாப்பிட்ணும். வேறு ஒன்றும் இல்லைங்க, மூல நோய்க்கு தான் சொல்கிறேன். அதாவது மூல நோய்ங்கிறது பைல்ஸுன்னு நிறைய பேருக்கு தெரியும், அதாவது கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால சொல்கிறேன். இந்த இலையை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காம்பு இருக்கு இல்லையா, இது இதெல்லாம் எடுத்து எடுத்துடாம இலையை மட்டும் தனியாக எடுங்க. இந்த மாதிரி இலையை சேகரிச்சுட்டு நம்ம வந்து இது இலைய இலையெல்லாமே சேகரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஆனியன் போட்டு, அதாவது ஆயில் கம்மியாக விட்டு ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுட்டு அப்படியே வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ, அதாவது உள் மூலம் வெளி மூலம் அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே சடனாக குணமாகும். இப்போ பைல்ஸுக்கு வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அதை நான் சொன்னேனே, ஆயில் கம்மி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட வயிற்றுல நமக்கு புண்கள் இருந்தாலும் கூட இதை யூஸ் பண்ணலாம். பைல்ஸுக்காரங்க எத்தனை நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் அந்த மாதிரி நீங்கள் வந்து டெய்லி மார்னிங் டைமில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தொக்கு வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக நமக்கு குணமாகும். டேப்லெட் போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு குறையிறது இந்த பதினஞ்சு நாள் நீங்கள் இதை சாப்பிட்றப்பவுமே உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வந்து இந்த இலையை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக எடுத்து ஒரு அஞ்சு இலை ஆறு இலை எடுத்து அது அதோட மஞ்சள் வச்சு அரைச்சிக்கோங்க. நமக்கு நிறைய புண்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புண்களில் வந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே குணமாகும். நமக்கு நம்ம உடம்புல உள்ள புண்களையும் ஆற்றும். அதே மாதிரி வெளி புண்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு உடம்புல கட்டி மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டிகளுக்கு வந்து இந்த சாறு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கட்டிகளில் தடவி வரப்போ ஒரு மூணு நாள் தடவுங்களேன், உங்களுக்கு அந்த கட்டிகள் வந்து கரையிறது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம வாய்களில் புண்ணெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதாவது வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் வாயிலையும் புண்ணு வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதோட வந்து இந்த இலையை வந்து மூணு இலை எடுத்துக்கோங்க, அதோட கொஞ்சம் இந்து உப்பு கலந்துக்கோங்க, அப்புறம் லவங்கப்பட்டை இல்லையா அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை அரைச்சி மூணையுமே நம்ம அரைச்சிட்டு நம்ம வாய் புண்களில் வந்து தடவி வரப்போ வாய் புண்கள் வந்து நமக்கு குணமாகும். இதே மாதிரி அது அதே மாதிரி நம்ம பற்களில் வந்து ஈர் இருக்கு இல்லையா, அந்த ஈர்களில் வந்து நமக்கு வந்து இரத்த கசிவு அடிக்கடி இருக்கும். யாராவது ப்ரெஸ்ஸை வச்சு நம்ம தேய்க்கிறப்ப இடிச்சுக்குவோம், அந்த மாதிரி இருக்கும். நேச்சுரலாகவும் வரும். வை வாயில் வயிற்றுக்குள்ளே புண்ணு இருந்தாலும் நேச்சுரலாகவும் வரும். அந்த மாதிரி இரத்த கசிவுக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்துகிறப்போ வந்து நமக்கு இதை கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வரையில் நீர் நீர் இரத்த கசிவு இது சரியாகும். இந்த இலையை வந்து நம்ம வந்து நம்ம கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வர்றப்போ நமக்கு ரொம்ப நம்ம வயிற்றுல உள்ள புண்கள் எல்லாமே ஆறும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வீக்கங்கள் வரும் இல்லையா, அடிபட்டு எங்காவது வீக்கங்கள் இருக்குது அப்படின்னா வீக்கங்கள் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலையை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை ஒத்தனை கொடுக்கையில் வந்து நமக்கு வீக்கங்கள் கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மூல நோய்களுக்கு அவ்வளோ முக்கியமாக இதை சாப்பிட்டே ஆகணும். நீங்கள் டாக்டர்கிட்ட கூட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இந்த இலையை சாப்பிட்ணுன்னு தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த இலையை வந்து ரெண்டே ரெண்டு இலை எடுத்துட்டு ஆமணக்கு எண்ணெயில் அந்த எண்ணெயை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக வதக்கிட்டு நம்ம ஆசன வாய் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து உள்ளக்க வந்து நம்ம வச்சுட்டு வரையில ஒரு பத்து நாளில் வந்துட்டு எப்பேற்பட்ட மூலமாக இருந்தாலும் அதுவும் நமக்கு சரியாகும். அதோடு இல்லாமல் இப்போ நான்கு இலைகள் சும்மா எடுத்துக்கோங்க. நான்கு நாலு இலை அஞ்சு இலை எடுத்துக்கோங்க. நல்லா ஒட்டுக்கா மோரோட சேர்த்து போட்டு அரைச்சிட்டு அதை வந்து டெய்லி காலையில் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் வயிற்று புண்களும் சரி மூலங்களும் சரி குணமாகும். ஒரு வாரம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், உங்களுக்கு அதிலே ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். காலையில் வெறும் வயிற்றுல மட்டும்தான் குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை காலையிலையும் கண்டிப்பாக குடிக்கணும். நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் குணமாகணும், அதிக பாதிப்பு இருக்குது அப்படிங்கையில நம்ம இரவு டைம்லையும் ஒரு ரெண்டு மூணு இலை மட்டும் போட்டு கொதிக்க வச்சு அந்த, அதாவது ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வர அளவுக்கு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் அதே சேம் ஒரு வாரம் நீங்கள் குடிச்சிட்டு வரையில உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். இதை வந்து நம்ம எப்படிலாம் சமைக்கலாம் அப்படின்னா, பருப்பு வந்து நீங்கள் நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்குவோம், இல்லை மண்பானையில் போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி போட்டு வேக வச்சுட்டு அதோட இந்த இலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு அதை வந்து அதாவது ஆயில் கம்மி பண்ணிக்கோங்க. மெயினாக உள்ளதை ஆயில் கம்மி பண்ணிக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து நம்ம வயிற்று புண்களையும் நல்லாவே ஆற்றும். நம்ம ஜீரகம் சேர்த்து சமைக்கையில் நீங்கள் இதை வதக்கி சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே முன்னேற்றம் தெரியும். அதாவது அடித்து சொல்கிறேன், மூணு நாளையிலே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதை வதக்கி நீங்கள் வந்து நைட்டில் சாப்பிட வேணாம். இந்த கீரையை பொறுத்தளவுக்கு நீங்கள் பருப்போட சேர்த்து சாப்பிட்றப்போ ஒரு நாள் மட்டும், ஒரு நாளைக்கு ஒன் டைம் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். துத்தியில் சீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அந்த பூக்கள் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம உள்ளே இருந்து எடுத்துக்கலாம். இதை வந்து எங்கே போட்டாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் போட்டாலும் கூட முளைக்கும். இப்போல்லாம் ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து எல்லாருக்குமே இருக்குது. சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாருக்குமே இருக்கிறதுனால இந்த இலையை வந்து நம்ம வந்து கூட்டு செஞ்சோ இல்லை பொரியல் மாதிரியோ இல்லை நம்ம சும்மா அந்த சாறு எடுத்து வ ஜூஸ் பண்ணி குடித்தாலோ அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதை வந்து நம்ம இதை தொடர்ந்து சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இதை சாப்பிட்டுட்டு வரையில் ஊட்டச்சத்து குறைபாடுகளும் சரியாயிடும்.
நம்ம உடம்புல உள்ள தசை வளர்ச்சிக்கும் இந்த கீரையை நல்லாவே பயன்படுத்தி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் திசுக்கள் வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு முக்கியமாக வெள்ளைப்படுற பிரச்சனை எல்லா பெண்களுக்கும் இப்போ இருக்குது. என் அதாவது டீனேஜ் பெண்கள்னு இல்லை, வயசானவங்க பெரியவங்க எதுவுமே இல்லாமல் எல்லா பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கிறதுனால உடம்பு ரொம்ப இளைக்கிறது. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த இலையை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரையில அந்த வெள்ளைப்படுற பிரச்சனை கூட சரியாயிடுதுன்னா பாருங்களேன். பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் ஆண்மை குறைபாடு இருக்கிறதுனால இந்த இலையை அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்மை குறைபாடுகளும் சல சரியாகும். அப்புறம் வந்து நமக்கு பக்கவாதம் பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்கும். பக்கவாதத்திற்கும் இதை சாப்பிட்டுட்டு வர்றப்போ நமக்கு அந்த பக்கவாதங்களும் கண்ட்ரோல் ஆகும். நரம்பு தளர்ச்சிக்கும் இதை சாப்பிட்லாங்க. யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கும் இதை பயன்படுத்தலாம். நமக்கு வந்து இப்போ என்ன அப்படின்னா, வெயிலில் எங்கேயாவது போயிட்டு வந்திருப்போம், ஓவர் ஹீட் ஆகிட்டு நம்ம யூரின் போகையில் அப்படியே கடுக்கும், வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு ரத்தம் வர ப்ராப்ளம் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது கூட இந்த இலையவும் நம்ம வதக்கி சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த இலைக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணும். இந்த இலை வேறு, இன்னொரு துத்தின்னு சொல்கிறாங்க, அந்த இலை வேறு. இந்த இலை பாருங்கள், காயும் சரி பூ வந்து நான் உங்களுக்கு பிக்கில் போடுறேன். இந்த இலைகள் தான் பயன்படுத்தணும். இன்னொரு இலையும் மறுபடியும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பூக்கள் பார்த்தீங்களா, இந்த பூக்கள் உள்ள துத்தி வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் வந்து சொல்கிறது இதுதான், இலையை மாற்றி யூஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த பூக்கள் வந்து டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இது பெரிய பூவாகவும் இருக்கும், நடுவில் சிவப்பு கலராகவும் இருக்கும். அதே மாதிரி இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? நம்ம அங்கே காமிச்சது வந்து வேற இலை, அதாவது இந்த மாதிரி இருக்கும் இலைகள் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இந்த இலையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த இலை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? மறுபடி மறுபடியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் நமக்கு மருத்துவ குணம் கொண்டது, இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மறுபடியும் உங்களுக்கு இதை என்னென்னதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட என்னென்ன நோய்க்கெல்லாம் நான் யூஸ் பண்ணுறேங்கிறது மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மூல நோய்கள், அதாவது உள் மூலம் வெளி மூலம் இரண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். வாய் புண்களுக்கும் யூஸ் யூஸ் பண்ணலாம், வயிற்று புண்களுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஈர்களில் இரத்த கசிவு இருக்கு இல்லையா, அதுகளுக்கும் யூஸ் பண்ணலாம். ஊட்டச்சத்து குறைபாடுகளுக்கும் யூஸ் பண்ணலாம். தசை வளர்ச்சிக்கும் யூஸ் பண்ணலாம். திசு வளர்ச்சிக்கும் யூஸ் பண்ணலாம். பெண்கள் வெள்ளைப்படுறது ப்ராப்ளத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஆண்கள் குறைபாடுகளுக்கும் யூஸ் பண்ணலாம். பக்கவாதத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நரம்பு தளர்ச்சிக்கும் யூஸ் பண்ணலாம். யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம உள்ளுக்க எடுக்கிறதுக்கு இல்லாமல் வெளியில் உள்ள புண்களுக்கும் யூஸ் பண்ணலாம், கட்டிகளுக்கும் யூஸ் பண்ணலாம், வீக்கங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த துத்தி இலையில இவ்வளோ பயன்கள் இருக்கிறதுனால நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த இலையை விடாதீங்க. எடுத்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுல உள்ள எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த சேனலை வந்து நீங்கள் விரும்பி பார்க்குறீங்கன்னு தெரியுது. இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னும் நிறைய வீடியோ போடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொரியல் உங்களுக்கு செய்ய தெரியலையா, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் அந்த பொரியலை எப்படி செய்யலாங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன்.